இருப்பதை பாருங்கள், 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 பார்த்து கொண்டே இருங்கள். ராஜபாளையத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. சற்று முன் பெய்த மழை மிகவும் கனமழையாக பெய்து கொண்டிருக்கிறது. மக்களே, ஆள்கள் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆட்கள் அங்கங்க ஓடுறாங்களா? எதுக்கு? மழை தானே வந்துச்சு.
திடீர் மழையால் மக்கள் அதிர்ச்சி. மக்களே, திடீர் மழை பெய்ததால் மக்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சில பேர் சந்தோஷத்தில் ஓடுகிறார்கள், சில பேர் மழையில் நனைந்து கொண்டு ஓடுகிறார்கள். ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். என்ன செய்வது? வெயில் காலத்தில் மழை பெய்தால் அப்படித்தான் இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடத்தான் செய்ய வேண்டும். கொடை எடுத்துட்டு வரவில்லையே, என்ன செய்வது என்று சில பேர் யோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எந்த நேரத்தில் மழை வரும், எந்த நேரத்தில் மழை வராது என்பதை சிறிதும் கவலைப்படாமல் இருப்பது தவறுதான், நம்மளுடைய தவறுதானே. கையில் கொடை இல்லாமல் வெளியே போவது, அது வெயில் அடித்தாலும் கொடை, மழை பெய்தாலும் கொடை. கொடை என்று போவதில் இரண்டு அர்த்தங்கள் உள்ளது. அது இப்பொழுதுதான் எனக்கே தெரிகிறது. இப்படி போட்டு
வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சு தானே பேசுறீங்க. இந்த வே- உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை?
எஸ், நீ என் பக்கம் உன்னுடைய செல்லை திருப்பி வைத்ததுன்னா நான் பார்த்து கொண்டிருந்தேன். அதனால் தான் அந்த மாதிரி யோசனை தோன்றது. இருந்தாலும் நீயே பார், மக்கள் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள்.
எங்க இந்த ரோட்ல எங்க ஒரு மக்கள் ஈ ஆடல. பஸ் தான் போகுது.
பசு போதா, பசு மாடு போதா?
பஸ் தானே போகுது. பசுமாடு மாதிரி தான் நடந்து போகுது டிராபிக்ல.
பசுவும் அப்படித்தான் இருக்கிறது, பசு மாடும் அப்படித்தான் இருக்கிறது. என்ன செய்வது? பசுவும் மலையில் ஓடித்தான் ஆக வேண்டும், பசுவும் மலையில் ஓடித்தான் ஆக வேண்டும். இரண்டும் நினைத்தான் செய்யும் பாவம். என்ன செய்வது? ஆள்கள் ஏற்றி ஒரு ஊராக சென்று ஆட்களை இறக்கிவிட அந்த பஸ்ஸு ஓடுகிறது.
ம்.